சபரிமலை பக்தர்களே உஷார்! கேரள அரசு எச்சரிக்கை. சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய சில பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை கேரள அரசின் சுகாதாரத்துறை வழங்கி உள்ளது. பக்தர்கள் இவற்றை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதோடு அவசர உதவிக்கான எண்களும் வழங்கப்பட்டுள்ளது. இவற்றையும் மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் இந்த ஆண்டு மண்டல மகரவிளக்கு பூஜைக்காக நவம்பர் பதினேழாம் தேதியான நேற்று திறக்கப்பட்டது. முதல் நாளிலேயே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியால் நேற்று ஒரே நாளில் ஒன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளதாக போலீசார் தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. கார்த்திகை முதல் நாள் என்பதால் ஏறக்குறைய ஆறு மணி நேரம் வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் உலகின் பல பகுதிகளில் இருந்து சபரிமலை நோக்கி யாத்திரை துவக்கியுள்ள இந்த சமயத்தில் சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கான எச்சரிக்கை அறிவுறுத்தல் ஒன்றை கேரள அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது, கேரளாவில் மூளை காய்ச்சலை ஏற்படுத்தக் கூடிய அமீபிக் மெனிங்கோஎன்செபாலிடிஸ் அமீபிக் மெனிங்கோஎன்செஃபாலிட்டிஸ் அதிகமாக பரவி வருவதால் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சபரிமலை வரும் ஐயப்ப பக்தர்கள் ஆறுகளில் புனித நீராடும் போது பக்தர்கள் தங்கள் மூக்கில் தண்ணீர் புகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வேறு காரணத்திற்காக ஏற்கனவே சிகிச்சை எடுத்துக் கொள்பவர்கள் தங்கள் மருத்துவ பதிவுகள் மற்றும் வழக்கமான மருந்துகளை அவசியம் உடன் எடுத்துச் செல்ல அறிவுறுத்தப்படுகிறார்கள். யாத்திரையின் போது அவ்வப்போது தங்களின் உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்ளும் படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பக்தர்கள் நடைபாதையிலும் மலையிலும் மெதுவாக நடந்து செல்ல வேண்டும். சோர்வாக உணர்ந்தால் அவ்வப்போது ஓய்வெடுக்க வேண்டும். சோர்வு, நெஞ்சு வலி போன்ற ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் அருகிலுள்ள மருத்துவ மையத்தை அணுகுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏதேனும் அவசரநிலை ஏற்பட்டால் பக்தர்கள் உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு மூன்று இரண்டு என்ற எண்ணை அழைக்கலாம். ஐயப்ப பக்தர்கள் தங்களின் சபரிமலை யாத்திரை முழுவதும் தினமும் வெதுவெதுப்பான நீரை குடிப்பது, உணவு உட்கொள்வதற்கு முன் கைகளை சுத்தம் செய்தல், சாப்பிடுவதற்கு முன் பழங்களை நன்கு கழுவுதல், பழைய உணவு அல்லது மூடியால் மூடப்படாத உணவை சாப்பிடுவதை தவிர்ப்பது, திறந்த வெளியில் மலம் கழித்தல் மற்றும் குப்பைகளை குப்பை தொட்டிகளில் வீசுதல் உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மறக்காமல் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என கேரள சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்தார். புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு சில வாரங்களுக்கு முன்பு யாத்ரீகர்கள் சில பயிற்சிகளை செய்வதன் மூலம் தங்கள் உடலை நெகிழ்வாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.
பம்பாவிலிருந்து சன்னிதானம் செல்லும் வழியில் ஆம்புலன்ஸ்கள் மற்றும் மருத்துவ மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பம்பாவில் ஒரு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. பத்தனம்திட்டாவில் அவசர இருதய சிகிச்சை சேவைகள் மற்றும் ஒரு கேத்லேப் திறக்கப்பட்டுள்ளன. யாத்ரீகர்களுக்கு தகவல் தெரிவிக்கவும் சுமூகமான பயணத்திற்காகவும் புனித யாத்திரை பாதை முழுவதும் தெலுங்கு, ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன.